இந்த தமிழ் சினிமா எத்தனையோ பேரழகிகளையும் நடிப்புல உச்சம் தொட்ட திறமையான நடிகைகளையும் பார்த்திருக்கு. அதுல ஒரு நடிகை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல கலக்குன ஸ்ரீபிரியா.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
இவங்க அவள் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான படங்களையும் நடிப்பாங்க. ரொம்ப கமர்ஷியலான படமான பில்லா மாதிரியான கதைகளையும் செலக்ட் பண்ணுவாங்க. இவங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியை தான் காணொலி வடிவில் நான் தரப்போகிறேன். இந்த பேட்டியில எதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்கன்னா, நிறைய நடிகைகள் நடிக்கிற மாதிரி வழக்கமான கமர்ஷியல் சினிமா மட்டுமே நடிச்சுக்கிட்டு மரத்தை சுத்தி டூயட் பாடிட்டு இருந்த இவங்களை கமல் தான் ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல நடிக்க சொல்லி அதுக்கப்புறம் இவங்க கேரியர் பெஸ்ட் படமா அது மாறினதும் அதுக்கப்புறம் தான் எந்த மாதிரி கதையை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு தனக்கு தெரிய வந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பேட்டியில சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பாளர் அவர் எடுக்கிற படங்கள் எல்லாம் அந்த படத்துல ஹீரோ ரஜினியாவே இருந்தாலும் படத்தின் முதல் ஷாட் ஸ்ரீபிரியாவுக்கு தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் அதுக்கு காரணம் அப்படின்னு அதையும் பதிவு பண்ணியிருக்கிறார். அது என்ன படம் அப்படிங்கிற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாம இந்த ஸ்ரீபிரியா சினிமாவுக்கு வரணுங்கிற எந்த ஆயத்தமும் எந்த முயற்சியோ பண்ணாம இருக்கும் பொழுது இவங்களோட வாய்ப்பு தானா தேடி வந்திருக்கு. இவங்க படிச்சுட்டு இருந்த ஸ்கூலுக்கு ஒரு முக்கியமான ஹீரோ அவங்க பொண்ணை கொண்டு வந்து டிராப் பண்ண வருவாராம். அப்போ அந்த ஹீரோ பார்க்கும் போதெல்லாம் இவங்க கிண்டல் அடிப்பாங்களாம். பின்னாட்கள்ல அதே ஹீரோவுக்கு ஹீரோயினை நடிக்கும் பொழுது இந்த விஷயத்த அவர் சொல்லி இவங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். அது என்ன விஷயம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த ஸ்ரீபிரியாவுடைய சொந்த பேர் அலமேலு. சென்னை மயிலாப்பூர்ல தான் பிறந்து வளர்ந்துருக்காங்க. சர்ச் பார் கான்வென்ட்ல எட்டாவது வரைக்கும் அவங்க படிச்சிருக்காங்க. இவங்க பிறந்த வீடு ஒரு கம்ப்ளீட் சினிமா குடும்பம். அப்பா பக்கிரிசாமியும் அம்மா கிரிஜாவும் ஃபேமஸான டான்சர்ஸ். கிரிஜா சில படங்களை நடனமும் ஆடியிருக்காங்க. அடையாறு அரசு இசைக்கல்லூரியில இருக்கிற பரதநாட்டிய பிரிவுல பேராசிரியரா இருந்தவர் ஸ்ரீபிரியாவோட அப்பா. ஸ்ரீபிரியாவோட பெரியப்பா கே என் தண்டாயுதபாணி பிள்ளையும் அத்தை கே ஜே சரசாவும் புகழ்பெற்ற நடன குருவா இருந்தவங்க. ஸ்ரீபிரியாவுக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அக்கா வைஜெயந்தியும் டான்சர். கே பாலச்சந்தருடைய அரங்கேற்றம் படத்துல ஹீரோயினோட தங்கைகள்ல ஒருத்தரா இவங்க அறிமுகமானாங்க. பின் நாட்கள்ல மனதில் உறுதி வேண்டும் படத்துல சுஹாசினியோட கணவர் ரோல்ல நடிச்ச சந்திரகாந்த் ஸ்ரீபிரியாவோட தம்பி. இத்தனை ஸ்ட்ராங்கான சினிமா பின்னணி இருந்தும் ஆரம்பத்துல சினிமாவில நடிக்கணுங்கிறதுல பெருசா ஆர்வம் இல்லாம தான் இருந்திருக்காங்க ஸ்ரீபிரியா. சரி, அப்புறம் எப்படி நடிக்க வந்தாங்க அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. ஒரு முறை ஸ்ரீபிரியாவுடைய அக்காவுக்கு மேக்கப் போட்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க விளையாடிட்டு இருந்த சிறுமி அலமேலு, அதாவது ஸ்ரீபிரியா, அவங்களுக்கு மேக்கப் போட்டு போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் டைரக்டர் பி மாதவன் கண்ணில் பட மாணிக்க தொட்டில் அப்படிங்கிற படத்துல ஜெமினி கே ஆர் விஜயா ஜோடியோட குழந்தைகள்ல ஒருத்தரா நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா இந்த ஸ்ரீபிரியா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் நடிச்சா ஹீரோயினா தான் நடிப்பேன்னு துடுக்குத்தனமா சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்பு மிஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அவரோட அடுத்த படமான முருகன் காட்டிய வழியில ஏவிஎம் ராஜனோட தங்கச்சியா நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ஜோடியா தமிழ் சினிமாவுல அறிமுகமாகியிருக்காங்க. அப்போதான் அவரோட சொந்த பேரான அலமேலுவை அவங்க பெற்றோர் ஸ்ரீபிரியான்னு மாத்தி வச்சிருந்திருக்காங்க. இந்த படத்தை பத்தி பேட்டி கொடுக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க ஸ்ரீபிரியா. என்னன்னா, ஸ்ரீகாந்தோட பொண்ணு சர்ச் பார்க்ல இவங்களோட ஜூனியரா. ஸ்ரீகாந்த் அவர் பொண்ணை ஸ்கூல்ல விட வர்றப்போ எல்லாம் அவரை ஸ்ரீபிரியாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஏ ஸ்ரீகாந்த்டி அப்படின்னு பயங்கரமா கலாட்டா பண்ணுவாங்களாம். முதல் படத்துல ஸ்ரீகாந்துக்கு ஜோடியா ஸ்ரீபிரியா நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் ஸ்ரீகாந்த் கேட்டிருக்காரு, ஏய் நீ தானே ஸ்கூலுக்கு வர்றப்போ எல்லாம் என்னை கிண்டல் பண்ண பொண்ணு, இரு என்னை கட்டுப்பிடிச்சு நடிக்கிறேன்னு ஸ்கூல்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன் அப்படின்னு ஜாலியா மிரட்டிட்டே இருப்பாராம். இந்த விஷயத்த ஃபன்னாவே ஷேர் பண்ணியிருக்காங்க ஸ்ரீபிரியா. முருகன் காட்டி வழி படத்துல முருகன் காட்டிய வழி படத்துல நடிக்கிறப்போவே அவள் ஒரு தொடர்கதையில சுஜாதாவோட தங்கையா நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஸ்ரீபிரியாவுக்கு. அடுத்து பணத்துக்காக பட்டிக்காட்டு ராஜா, தங்கத்திலே வைரம், பாட்டும் பரதமும், பாலூட்டி வளர்த்த கிளின்னு வரிசை கட்டி உங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல சிவகுமாருக்கு ஜோடியா இவங்க நடிச்ச ஆட்டுக்கார அலமேலு ஸ்ரீபிரியாவுக்கு மிகப்பெரிய பிரேக்கு கொடுத்துச்சுன்னு சொல்லணும். இவங்களுடைய ஒரிஜினல் பெயர் அலமேலுங்கிறதுனால ஆட்டுக்கார அலமேலு படத்துல இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு சின்னப்ப தேவர் சொல்லிட்டாராம். ஆனா மத்தவங்க அது தங்கச்சி ரோல்ல நடிச்ச பொண்ணாச்சே, இவங்க வேணாம் அப்படின்னு தடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி அந்த வாய்ப்பு ஸ்ரீபிரியாவுக்கு கிடைச்சிருக்குது. முதல் நாள் ஷூட்டிங் முதல் ஷாட்டு ஸ்ரீபிரியாவுக்கு தான் வச்சிருக்காரு. ஒரே டேக்ல நடிச்சு அசத்தி இருக்காங்க. அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் சின்னப்ப தேவருடைய எந்த படத்துல நடிச்சாலும் படத்தோட முதல் ஷாட் ஸ்ரீபிரியாவுக்கு தான் அவர் வைப்பாராம். ஸ்ரீபிரியாவு கூட ரஜினியே நடிச்சாலும் முதல் ஷாட் ஸ்ரீபிரியா பொண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுவாராம் சின்னப்ப தேவர். இந்த விஷயத்தையும் ரொம்ப மகிழ்ச்சியா ஷேர் பண்ணியிருக்காங்க அலமேலு அப்படிங்கிற இந்த நடிகை ஸ்ரீபிரியா. இந்த படம் பயங்கரமான ஹிட்டு. துணிச்சலான பொண்ணு கேரக்டர்ல ஸ்ரீபிரியா அசத்தி இருப்பாங்க இதுல. இந்த படம் வெளியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல மட்டும் ஸ்ரீபிரியா பதினாறு படங்களை நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல பதினெட்டு படங்களை நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல பதினைந்து படங்கள்.
காலையில ரஜினி கூட ஷூட்டிங், மதியம் கமல் கூட ஷூட்டிங்ல இருப்பாங்களாம். இன்னொரு ஷூட்டிங்ல கமல் ரஜினி ரெண்டு பேர் கூட நடிச்சிட்டு இருப்பாங்களாம். ஸ்ரீபிரியா அவங்களோட ஒரு படத்துல நடிக்க வச்சாங்கன்னா அடுத்தடுத்த படங்களையும் ஸ்ரீபிரியாவை தான் எல்லா தயாரிப்பாளர்களும் டைரக்டரும் புக் பண்ணுவாங்களாம். ஏன்னா ஸ்ரீபிரியா யாருக்கும் தொல்லை கொடுக்காத ஆர்டிஸ்ட்னு இண்டஸ்ட்ரி முழுவதும் பேசிக்கொள்வாங்க. என்ன காரணம்னா இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு எப்போதும் இருக்கக்கூடிய கேரக்டர் இவங்க. இத்தனை படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணமும் அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்ரீபிரியா. ஸ்ரீபிரியா கிட்ட எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் என்னன்னா அவங்களோட வெளிப்படைத்தன்மை. அது எந்த அளவுக்குன்னு தெரிஞ்சா இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் கூட ஸ்ரீபிரியாவை ரொம்ப பிடிச்சி போயிடும், அவங்க ஃபேன் ஆயிடுவாங்க அப்படின்னு அவங்கள தெரிஞ்ச எல்லாருமே சொல்லுவாங்க. ருத்ரையா டைரக்ட் பண்ண அவள் அப்படித்தான் படம் பத்தி அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த படத்தோட கதையை கேட்டு நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த நேரத்துல ஸ்ரீபிரியானால அந்த அளவுக்கு தான் யோசிக்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. ஆனா கமல் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, நீ எத்தனை நாள் தான் மரத்தை சுத்தி ஹீரோ கூட டூயட் பாடிக்கிட்டே இருப்ப, இது ரொம்ப நல்ல ஸ்டோரி, இதை கட்டாயம் பண்ணு, உனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கமல் சொன்னதுனாலதான் ஸ்ரீபிரியா அதில் நடிச்சிருக்காங்க. கமல் சொன்ன மாதிரியே ஸ்ரீபிரியாவுக்கு விருதும் கிடைச்சிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீபிரியா கேரியர்ல மிகச்சிறந்த படம் எதுன்னு கேட்டா அது அவள் அப்படித்தான் படம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸ்ரீபிரியாவும் இதை ஒத்துக்கொள்ளுவாங்க. எந்த அடிப்படையில படங்களை செலக்ட் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஸ்ரீபிரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு படத்துல அவங்கள புக் பண்ண வந்தா அவங்களோட ரோல் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் பார்ப்பாங்களாம். அது பிடிச்சிருந்தா ஓகே, முழு கதையும் சொல்லுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா பணம் போட்டு தயாரிக்கிறவங்களுக்கு நல்ல கதையை செலக்ட் பண்ண தெரியும் அப்படிங்கிறது ஸ்ரீபிரியாவோட கருத்து. அப்புறம் புது ஹீரோ, ஃபேமஸான ஹீரோ அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். சிவாஜி கூட இவங்க கிட்டத்தட்ட இருபது படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடிச்ச படங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஏன் கூட நடிச்ச படங்கள் எல்லாம் அவ்வளோ நல்ல படங்கள் என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் ரொம்ப போல்டாவே சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ரஜினியோட பில்லா ரீமேக் பத்தி பேசியிருக்காங்க. ரஜினியோடைய பில்லா படத்துல ஸ்ரீபிரியா பண்ண கேரக்டர் ஒரு ட்ரெண்ட் செட் கேரக்டர்னு சொல்லணும். ஆனா அஜித் நடிச்ச பில்லாவுல நயன்தாரா எப்பவும் கோவமா முகத்தை வச்சுக்கிட்டு நடிச்சதுதான் அந்த கேரக்டருக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னு பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க ஸ்ரீபிரியா. தன்னை விட நயன்தாரா ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க அப்படின்னு ஒரு நடிகை இன்னொரு நடிகையை பாராட்டுறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, இதுக்கு ஒரு மனசு வேணும். சரி, ஸ்ரீபிரியா ஸ்கூல்ல படிக்கிறப்போ அவங்க ஒரு டிராமாவில கூட நடிச்சது இல்லையா. இவங்களுக்கு சினிமாவில சான்ஸ் கிடைச்சப்போ அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, உனக்கு இப்போ நேரம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நடிச்சீன்னா அது உனக்கு மரியாதையை கொடுக்கும். சினிமாவில நடிப்பதற்கு பெரிய ஆசை இல்லாம தான் உள்ள வந்திருக்காங்க ஸ்ரீபிரியா. ஆனா எந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த வேலைக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்கறது தான் ஸ்ரீபிரியாவுக்கு வழக்கம்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு கமர்ஷியல் ஹீரோயின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுல அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பெஸ்டா பண்ணியிருக்காங்க.
விருது வாங்குறதுக்கான எந்த முயற்சிகளையும் ஸ்ரீபிரியா எடுத்ததே இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய விருது கிடைச்சிருக்கு. எதை அவங்க விருதா பாக்குறாங்க தெரியுமா? அந்த விருதை கொடுத்தவர் கலைஞர். அவரோட வசனங்கள்ல எந்தெந்த நடிகைகள் தெளிவா உச்சரிப்பாங்க அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில கலைஞர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. அப்போ கலைஞர் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு மூணு நடிகருடைய பேரை சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு மூணு நடிகர்கள் பேரோட சேர்த்து ஸ்ரீபிரியாவும் என்னுடைய வசனங்களை ரொம்ப தெளிவா உச்சரிக்கக்கூடியது சொல்லியிருக்காரு. இது எப்பேற்பட்ட பெருமை, இதுதான் எனக்கு கிடைச்ச விருதுலயே மிகப்பெரிய விருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்ரீபிரியா. மாடி விட்டு ஏழை, குலக்கொழுந்து ஆகிய படங்கள்ல கலைஞருடைய வசனங்களை பேசி நடிச்சிருக்காங்க இவங்க. நடிக்க வந்த புதுசுல தமிழ் படிக்க தெரியாம இருந்த ஸ்ரீபிரியா பின்னால கலைஞர் வாயால என்னோட வசனங்களை நல்லா படிக்கிறவங்க அப்படின்னு பாராட்டப்பட்டிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லையா? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தின்னு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது படங்கள் நடிச்சிருக்கிற ஸ்ரீபிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வெளிவந்த நீயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்த நட்சத்திரம் படங்களை தயாரிச்சிருக்காங்க. இதுல நீயா பயங்கர ஹிட்டு. கமல் நடிச்ச பாபநாசம் படத்தோட தயாரிப்பாளர்கள்ல ஸ்ரீபிரியாவும் ஒருத்தர். தவிர சாந்தி முகூர்த்தம், நானே வருவேன், எங்க ஊர் ஆட்டுக்காரன், மாலினி டுவெண்ட்டி டூ, பாளையங்கோட்டை, தெலுங்கு திருஷ்யம் முதல் பாகத்தை டைரக்ஷன் செஞ்சிருக்காங்க ஸ்ரீபிரியா. சீரியலும் இயக்கியிருக்காங்க. இவங்க நடிச்ச சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல் பெரிய ஹிட் ஆச்சு. ஸ்ரீபிரியா கதை எழுத்தாளரும் கூட, பின்னணி குரலும் கொடுத்திருக்காங்க. கொரோனா லாக்டவுன் நேரத்துல மொபைல் போன்லயே யசோதா அப்படிங்கிற குறும்படத்தையும் எடுத்து அசத்தி இருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நடிகை லதாவின் சகோதரரும் நடிகருமான ராஜ்குமார் சேதுபதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் திருமணம் முடிச்ச ஸ்ரீபிரியாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துல அம்பிகாவுடன் தேன் பூவே பூவே வா என்ற பாடலை நடிச்சவர். மனைவி தன்னை விட உயரம் அதிகமா இருந்துட்டாலே ஒத்துக்காத ஆணாதிக்க உலகத்துல தன்னோட மனைவி அறிவாளி, மல்டி டேலண்டட் அப்படின்னு ஒத்துக்கிற மனிதர் அவர் அப்படின்னு தன்னுடைய வீட்டுக்காரை பத்தி ரொம்ப பெருமையா குறிப்பிடுவாங்க ஸ்ரீபிரியா எப்போதும். ஆண் பெண் சமத்துவம் தொடர்பா தொடர்ந்து பேசிக்கிட்டும் இயங்கிக்கிட்டும் சினிமா தாண்டியும் இயக்கத்துல இருக்கிறவங்க நடிகை ஸ்ரீபிரியா. இப்போ மக்கள் நீதி மையத்துல இவங்க ஒரு பொறுப்புலையும் இருக்காங்க. சரி, நடிகை ஸ்ரீபிரியா அவங்களுடைய இதற்கு பின்பான எல்லா முயற்சிகளும் சமூக பணிகளும் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.